நோன்பு வைக்கிறதுக்கும் நோன்பு திறக்கிறதுக்கும் ஸ்பெஷலா எதுவும் துவா இருக்கிறதா? நோன்பு திறக்கிற நேரத்துல நம்ம செய்கிற துவாவை வந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் மாதிரி சொல்றாங்களே, அது என்ன, அதுக்கான பதில் என்னன்னு கேட்கறாங்க. இல்ல இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு பொதுவா மக்கள்கிட்ட வந்து ஒரு பழக்கம், என்ன பழக்கம் இருக்குன்னா, நோன்பு வைக்கக்கூடிய காலங்கள்ல கா அந்த சஹர் பண்ண மாதிரி ஒரு துவா ஒன்று சொல்லுவாங்க. என்ன துவா? நவைத்து சௌமயதீன் அப்படின்னு ஒரு துவா ஒன்று படிப்பாங்க. இந்த துவாவுடைய அர்த்தத்தை நம்ம என்னன்னு பார்த்தோம்னா, நான் நாளைய நோன்பு வை, அடுத்த வருடத்துடைய நோன்பு வைப்பதற்கு இந்த நாள் இன்னைக்கு நான் நியத்து வைக்கிறேன் அப்படின்னு இவங்க வந்து ஒரு நியத்தை ஒண்ணு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லாத ஒண்ணு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இந்த மாதிரியான பழக்கங்கள் மக்கள்கிட்ட பெரும்பாலும் பரவலாக நீங்க செய்யறத பார்க்கலாம். அப்ப நாளைய நோன்பு வைப்பதற்கு இன்று நியத்து பண்ணுகிறேன் அப்படின்னா, நாளைய நோன்பு வைக்கிறதுக்கு இன்னைக்கு எதுக்கு நியத்துன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு நோன்பு வைக்கிறாங்க. இந்த துவாவை ரசூல்லா சொல்லி தந்திருக்காங்களான்னு பார்த்தாலும் ஒண்ணும் இல்லை. அப்ப ரசூல்லா நோன்பு வைக்கிறதுக்கு எந்த ஒரு துவாவும் ஸ்பெஷலா சொல்லி தரல. பிஸ்மில்லான்னு சாப்பிட்டுட்டு நம்ம அல்ல நோன்பு வைக்கிறேன்ற நியத்து மனசுல இருந்தாலே நோன்பு வைப்பதற்கான கூலி அல்லாஹ் கொடுத்துட்றான். அப்ப இந்த ஒரு விஷயத்தை மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, நோன்பு வைக்கிற நேரத்தை இந்த துவாவை சொன்னாதான் அந்த நோன்பு நமக்கு பரிபூர்ணமாகவும் நினைக்கிறாங்க. சில பேர் ஓடி வந்துட்டு ஐயோ டைம் டைம் நியத்து வைக்க நியத்து வைக்கணும்னு ஓடி வருவாங்க. நியத்து வைக்கிறதுக்கு ஓடி வருவாங்க. வீட்டு வெளியே இங்க இருந்தாங்க கொண்டாங்கன்னா வீட்டுக்கு வந்து தண்ணியை குடிச்சுட்டு நியத்து வைப்பாங்க. அப்ப இது என்ன கேட்கறாங்க, நியத்து வைக்கிறதுனா என்ன? நியத்துனா ஏற்கனவே நம்ம விளக்கி இருக்கிறோம், எண்ணுதல். ஒரு செயலை செய்ய போறதுக்கு முன்னாடி அதை எண்றதுதான். தொழ போறேன், நோன்பு வைக்க போறேன், இப்ப நான் சாப்பிட போறேன், எதையும் செய்வதற்கு முன்னாடி எதை நினைக்கிறோமோ அதுதான் நீயத்து, எண்ணுதல் அப்படின்னு நம்ம நினை சொல்றோம். இதுதான் அரபியில நீயத்து என்றால் எண்ணுதல். தமிழ் என்ன அர்த்தம்னா எண்ணுதல், அதை பத்தி நினைக்கிறது. இப்ப நீங்க சகர் சாப்பிட போறீங்க, எதுக்காக சாப்பிட போறீங்க? அன்னைக்கு நோன்பு வைக்க சாப்பிட போறீங்களா, மறுநாள் நோன்பு வைக்க சாப்பிட போறீங்களா? எப்ப சாப்பிட போறோம்? அன்னைக்கு நோன்பு வைக்க தானே சாப்பிடுறோம். அப்ப அதுதான் நீயத்து. எதை நாம செய்யறதுக்காக வேண்டி உட்கார்ந்து இருக்கிறோமோ அதுதான் நீயத்து. அதுக்காக ரசூல்லா எந்த ஒரு ஸ்பெஷலான எந்த துவாவும் சொல்லி தரவே இல்லை. சாப்பிட்றோம், அந்த சகருடைய வக்து முடிஞ்ச பிறகு நாம நிப்பாட்டிடணும். உண்ணுதல் பருதலை அதோட நிப்பாட்டிடணும். சகர் வக்து முடிகிற வரைக்கும் நம்ம சாப்பிடலாம். நாலு நாற்பது, நாலு ஐம்பது, அஞ்சு அஞ்சு பத்து, அஞ்சு இருபது, எது வரைக்கும் அந்த சகருடைய முடிவு நேரம் இருக்கும் அது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், தண்ணி குடிச்சுக்கலாம். அதுக்கு தவிர அதுக்கு பிறகு நம்ம செய்யக்கூடாது. இதுக்கு நீயத்து ஸ்பெஷலா எதுவும் கிடையாது. ஆனா நோன்பு திறக்கும் போது பாத்தீங்கன்னா சில துவாக்களே சொல்றாங்க. லக்கசம்து ஆமன்த்து எல்லாம் துவாலா ஓதுவாங்க இல்லையா? அப்ப இந்த இது மாதிரி காலை எப்படி நியத்து வச்சாங்களோ அது மாதிரி மாலையில நோன்பு திறக்கும் போதும் பள்ளிவாசல்ல மைக்கில் அந்த துவாவை சொல்லி தருவாங்க. இதையும் ரசூலா சொல்லல, இப்படிப்பட்ட துவாவும் ரசூலா சொல்லி தரல. இது வந்து நப்சல்லா அலிஸ்லாம் அவங்களுடைய காலத்துல ஏதாவது சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா ஹதீஸ்கள் எதுவும் பார்க்கல. சில மதுகபு மக்கள் என்ன செய்யறாங்க, கிதாபுகள்ல இந்த மாதிரியான துவாக்களை எழுதி வைத்துக் கொண்டு அவங்க என்ன செய்யறாங்கன்னா இதை சொல்றாங்க. இந்த துவாக்கள் நோன்பு வைக்கிறதுக்கும் சரி நோன்பு திறக்கிறதுக்கும் சரி எந்த துவாவும் நபிசல்லா அலிஸ்லாம் அவங்க சொல்லவே இல்லை. ஒரு துவா வந்து ஹதீஸ்கள் இருக்கு. நோன்பு திறக்கும் போது ஒரு துவா ஓதுனதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்குது. என்னன்னா, நான் நோன்பு இன்னைக்கு இன்னைக்கு நம்ம நோன்பு வச்சோம் இல்லையா, இதோடைய பசியும் என்னுடைய தாகத்தையும் போக்கி அல்லாவுக்கே எல்லா புகழுன்ற மாதிரியான ஒரு துவா ஒன்று இருக்குது. ஆனா அந்த துவாவும் லைஃபான துவாவும் இருக்கு.
அந்த துவாவும் சகியான செய்திகளா இல்லை. அதனால ரோ- நோன்பு திறக்கும் போதும் சரி, நோன்பு வைக்கும் போதும் சரி, எந்த ஸ்பெஷல் துவாவும் சொல்லல. பிஸ்மில்லா நோன்பு வைக்கிறோம், பிஸ்மில்லா நோன்பு திறக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். நோன்பு முடிச்ச பிறகு என்ன செய்யறோம்? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறோம். அல்லாஹ் அதனுடைய முழுமையான கூலியை அவன் தரக்கூடியவனா இருக்கிறான். இதுக்காக ஸ்பெஷலான எந்த துவாவையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக இல்லை. அந்த நேரத்துல கேட்கிற துவா வந்து அங்கீகரிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல, அப்படி ஆதாரபூர்வமான எந்த செய்திகளும் இல்லை. ஏன் பொதுவா எப்படி இருக்குன்னு சொன்னா, நோன்பாளிகளுடைய துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். பொதுவான துவா ரசூல்லா நோன்பு வச்சிருக்க நேரத்தை நீங்க கேட்கிற துவா, நோன்பு திறக்கும் போதும் கேட்கலாம், நோன்பு வச்சு முடிச்ச பிறகும் கேட்கலாம், லுகர்லையும் கேட்கலாம், அசர்லையும் கேட்கலாம், மகரிபும் எல்லாம் நோன்பாளிகளுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய துவாக்கள்ல பல்வேறு துவாக்கள்ல நோன்பாளியுடைய துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் இருக்கும்போது நோன்பு வைத்திருக்கிற காலங்கள்ல முழுமையா நீங்க நோன்பு துவா செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், பாவ மன்னிப்பு கேட்டே இருக்கலாம். அந்த நோன்பு திறக்கிற நேரத்துல ஃப்ரீயா இருக்குன்னு உட்காந்துருக்கீங்க, கொஞ்ச நேரம் டைம் இருக்கு, அந்த நேரத்தை உட்காந்து துவா செய்யலாம். ஆனா இதை எப்படி பிரத்யேகமா சொல்லக்கூடாதுன்னா, நோன்பு திறக்கிற நேரத்துல கேட்கிற துவாவை தான் அல்லாஹ் அங்கீகரிச்சுக்கிறான் அப்படின்னு ஸ்பெஷல் பண்ணாம நோன்பு வச்சிருக்கிற நேரம் ஃபுல்லா துவா செய்யலாம். அப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் நோன்பாளிகளுடைய துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் செய்திக்கு முரண் இல்லாம நம்ம புரிஞ்சுக்கலாம்.